இந்திய சினிமாவில் மிக பிரபலமான பாடகிகளில் ஒருவரான சின்மயி கன்னத்தில் முத்தமிட்டாள் படத்தின் ஒரு தெய்வம் தந்த பூவே என்ற பாடலால் தனது இசைப் பயணத்தை தொடங்கினார். அந்த ஹிட் பாடலுக்குப் பிறகு தமிழில் பாடல்களும் டப்பிங் வாய்ப்புகளும் குவிந்தன. திறமையான டப்பிங் கலைஞராகவும் திகழும் Chinmayi MeToo இயக்கத்தின் போது வைரமுத்துவால் சந்தித்தது என்ற சிக்கலை வெளிப்படுத்தினார். இதனால் அவருக்கு தமிழ் திரையுலகில் ஒரு வகை ரெட் கார்டு கிடைத்தது. இதைத் தொடர்ந்து பல வருடங்களாக தமிழில் டப்பிங் பேசாமல் இருந்த அவரை லோகேஷ் கனகராஜ் லியோ படத்தில் த்ரிஷாவுக்கு டப்பிங் பேச வைத்தார். இதனால் சில சர்ச்சைகள் எழுந்தாலும் ரசிகர்கள் அவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்தனர். அண்மையில் தக் லைஃப் இசை வெளியீட்டில் சின்மயி முத்தமழை பாடலை பாடியதை இணையவாசிகள் பெருமையாக கொண்டாடினர். இந்த நிகழ்வால் சின்மயி மீதான தடையை யாருக்காக என்ற கேள்வியும் எழுந்தது. இதையடுத்து சின்மயி அளித்திருந்த பழைய பேட்டி ஒன்று இணையத்தில் வேகமாக பகிரப்படுகிறது. அந்த பேட்டியில் வைரமுத்துவின் தவறான நடத்தை குறித்து சின்மயி மிக உணர்வுபூர்வமாக பகிர்ந்துள்ளார். அவர் என்னை கட்டிப்பிடித்த போது நான் ஷாக் ஆகி நின்றுவிட்டேன். பின்னர் ஓடிவிட்டேன். அம்மாவிடம் சொன்னபோது இவர்கள் பெரியவர்கள், எதுவும் செய்யக்கூடியவர்கள் என்றார் என அவர் கூறியிருப்பது தற்போது ரசிகர்களிடையே அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது. சமூக வலைத்தளங்களில் ஆதரவு பெருகி வருவதால் சின்மயியின் குரல் மீண்டும் ஒலிக்கத் தொடங்கியுள்ளது. உண்மைகளை எதனால் மறைக்க முடியாது என்பதற்கு இது ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டு.